காமெடி கலந்த காதல் படங்களில் மட்டுமே நடித்து வந்த சிவகார்த்திகேயன் அமரன் படத்திற்கு பின் தனது ரூட்டை மாற்றி சீரியஸான கதையை கொண்ட திரைப்படங்களில் நடிக்க துவங்கிவிட்டார். அதற்கு காரணம் அமரன் படம் முன்னூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை படைத்துவிட்டது. மற்ற நடிகர்களைப் போல இயக்குநர்கள் நம்மளை தேடி வரட்டும் என காத்திருக்காமல் பெரிய இயக்குநர்களை அவரே தொடர்பு கொண்டு நாம் இணைந்து படம் பண்ணுவோம் சார் என பேசுகிறாராம். அதன் விளைவாகவே ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல மதராசி படத்தில் நடிக்க துவங்கினார். இன்னும் இருபது நாட்கள் மட்டுமே ஷூட்டிங் இருக்கிறது. முருகதாஸ் சல்மான் கானை வைத்து சிக்கந்தர் படத்தை எடுத்து வருவதால் அந்த படம் முடிந்த பின் மதராசி படத்தை முடித்துக் கொடுப்பார் என்று கூறுகிறார்கள். சூர்யாவுக்கு சூரரை போற்று எனும் சிறந்த படத்தை கொடுத்தவர் sudha kongara. இந்த படம் சூர்யாவை ஒரு சிறந்த நடிகராக ரசிகர்களுக்கு காட்டியது. அதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடம் தமிழகத்தில் நடந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மைய கருவாக வைத்து sudha kongara ஒரு கதை எழுதியிருந்தார். புறநானூறு என்கிற தலைப்பில் சூர்யா அதில் நடிப்பதாக அறிவிக்கப்பட்டு போஸ்டரும் வெளியிடப்பட்டது. ஆனால் கதையில் சில மாற்றங்களை சூர்யா செய்ய சொல்ல sudha kongara மறுத்துவிட்டார். எனவே அந்த படம் டேக்கப் ஆகவில்லை. இப்போது சிவகார்த்திகேயன் நடிக்க parasakthi என்கிற தலைப்பில் அந்த படம் உருவாகி வருகிறது. இந்த நிலையில simbu நடிக்க வேண்டிய படம் ஒன்று சிவகார்த்திகேயன் கைக்கு சென்றுவிட்டது. ரெண்டாயிரத்து பதினெட்டு என்கிற திரைப்படம் மூலம் கவனம் ஈர்த்த jude anthony joseph சிம்புவிடம் ஒரு கதை சொல்லி ஓகே செய்து வைத்திருந்தார். ஆனால் இந்த கதையை அவர் ஏஜிஎஸ் நிறுவனத்திடம் சொல்ல நம்மிடம் சிவகார்த்திகேயனின் கால்ஷீட் இருக்கிறது, அவருக்கே பண்ணுங்கள் என சொல்ல இப்போது அது டேக்கப் ஆகிறது. அநேகமாக இந்த படத்தின் படப்பிடிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் துவங்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி மற்ற நடிகர்கள் நடிக்க ஆசைப்பட்ட கதைகள் சிவகார்த்திகேயன் பக்கம் போவது பல நடிகர்களுக்கும் வயித்தெரிச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.